இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையாம் திரு அவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டை யூபிலி ஆண்டாக அறிவித்து சிறப்பாக கொண்டாடி வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நமது முன்னாள் திருத்தந்தை மறைந்த பிரான்சிஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி நான்காம் நாள் ரோமையில் இருக்கின்ற புனித யோவான் கத்தீட்ரலுடைய புனித வாயிலை திறந்து இந்த ஆண்டை யூபிலி ஆண்டாக அறிவித்தார். இந்த யூபிலி ஆண்டை நாம் கொண்டாடுகின்ற பொழுது இதை ஏன் நாம் கொண்டாட வேண்டும், இதனுடைய பின்னணி என்ன, இதனுடைய பின்புலம் என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் இதனுடைய முக்கியத்துவத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். யூபிலி ஆண்டு என்று பார்க்கின்ற பொழுது நாம் நமது பணிகளிலும் சரி, இல்லற வாழ்விலும் சரி, துறவற வாழ்விலும் சரி, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அல்லது ஐம்பது ஆண்டுகளை நாம் கடக்கின்ற பொழுது சில்வர் ஜூபிலி என்றோ அல்லது கோல்டன் ஜூபிலி என்றோ நாம் கொண்டாடுகிறோம். இது கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, எல்லோரும் கொண்டாடுகிறார்கள். அப்படி என்றால் இந்த ஜூபிலி என்பது எங்கே இருந்து பிறந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது இதன் அடித்தளம் விவிலியம். விவிலியத்தில் தான் இருந்துதான் இந்த யூபிலி என்ற சொற்றொடரே வெளி உலகத்திற்கு தெரிய வந்திருக்கிறது. இந்த யூபிலி என்று பார்க்கின்ற பொழுது யோவேல், யூபிலி யோபேல் என்ற ஆட்டுக்கிடாயின் அந்த கொம்பின் மூலமாக எக்காலம் முழங்கி ஒரு நிகழ்வை அறிவிக்கின்ற நிகழ்வுதான் யூபிலி. ஆக யூபிலி என்று சொன்னால் யோபேல் என்ற ஆட்டுக்கிடாயின் அந்த கொம்பின் மூலமாக அந்த நிகழ்வை பற்றி எக்காலம் முழங்கி அறிவிக்கின்ற நிகழ்வை யூபிலி என்று யூதர்கள் பழைய ஏற்பாட்டில் கொண்டாடி வந்ததை திருவிவிலியம் நமக்கு சொல்லுகிறது. இதைதான் லேவியராகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே மிக தெளிவாக இதை பற்றி சொல்லப்பட்டு இருக்கிறது. சரி, இந்த யோபேல் என்ற அந்த எக்காலம் முழக்கம் எப்பொழுது நிகழ்த்தப்படும் என்று பார்க்கின்ற பொழுது இது எல்லா நாட்களிலும் நிகழாது. அரிதினும் அரிதாக நடக்கின்ற நிகழ்வுகள் மட்டும்தான் இந்த எக்காலம் முழங்கி அதை அறிவிப்பார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது யூதர்களுடைய முக்கியமான பண்டிகை என்று சொல்லக்கூடிய யோம் கிப்பூர் அல்லது பாவ கழுவாய் என்று சொல்லக்கூடிய அந்த விழாவை கொண்டாடுகின்ற பொழுதுதான் இந்த எக்கால முழக்கம் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. அதைதான் லேவியராகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே நாம் அழகாக வாசிக்கிறோம். இதனுடைய பின்னணி இன்னும் சற்று பார்க்கின்ற பொழுது யூதர்களுக்கு முக்கியமான ஒரு கடமையாக இருப்பது ஓய்வு நாளை அறிவிப்பது. நமக்கு தெரியும், புதிய ஏற்பாட்டில் நம் ஆண்டவர் இயேசுவுக்கும் பரிசேயர்களுக்கும் நடக்கின்ற ஒரு பெரிய சண்டையே இந்த மனிதன் ஓய்வு நாளை கடைபிடிக்க மாட்டுகிறான் என்று சொல்லுகின்ற குற்றச்சாட்டு. நமக்கு தெரியும், ஆண்டவர் தொடக்கத்திலேயே இந்த உலகை படைக்கின்ற பொழுது ஆறு நாட்கள் அவர் படைத்து ஏழாவது நாளில் ஓய்வு எடுத்தார். அதை தான் அவர்கள் ஓய்வு நாளாக கடைபிடிக்க அழைக்கப்படுகிறார்கள். அதே போன்று லேவியராகமம் மிக அழகாக சொல்லுகிறது, இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, நான் உங்களுக்கு வழங்கும் நாட்டில் நீங்கள் வந்து சேரும்போது நீங்கள் ஆண்டவருக்கான ஓய்வு நாளை கொண்டாட வேண்டும். ஆண்டவருக்கான ஓய்வு நாள் என்று பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஏறக்குறைய விவசாய தொழிலை செய்து வந்தவர்கள். அதுதான் அவர்களுக்கு வாழ்வாதாரமாக இருந்தது. அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், நீங்கள் ஓய்வு நாளை கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் நீர் பயன்படுத்துகின்ற அந்த நிலத்திற்கு நீங்கள் ஓய்வு கொடுக்க வேண்டும். ஆறு ஆண்டுகள் நீங்கள் அந்த நிலத்தை உழுது ப- பயிர் செய்து ஏழாவது ஆண்டில் அந்த நிலத்தை அப்படியே விட்டுவிட வேண்டும். எதுவும் உழுது பயிர் செய்யக்கூடாது. அப்படியே நீங்கள் ஏற்கனவே போட்டு பயிர்கள் வந்திருந்தால் அதை அப்படியே வளரவிட வேண்டும். அதில் இருந்து வருகின்ற அந்த நெற்கதிர்களை, விளைச்சலை அன்றைய ஆண்டு முழுவதும் யார் யாருக்கு பயன்படுத்த வேண்டும்? உனது வேலையாட்கள், உனது அடிமைகள், அந்நியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், இவர்களுக்கு நீ உணவு கொடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, நீர் உன்னோடு சார்ந்திருக்கின்ற உனது வீட்டு விலங்குகள் மற்றும் உனது பக்கத்தில் இருக்கின்ற காட்டு விலங்குகள் அனைத்திற்கும் நீதான் உணவு அளிக்க வேண்டும். ஆக நாம் இதை தனிப்பட்ட விதத்தில் சற்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, இந்த ஓய்வு நாள் என்று பார்க்கின்ற பொழுது இயற்கைக்கும் மனிதர்களுக்கும் உயிரினங்களுக்கும் விடுதலை கொடுக்கின்ற நாளாக பார்க்கப்படுகிறது. அதைதான் மீண்டுமாக சொல்லுகிறார்கள். இப்படியாக ஏழு ஆண்டுகள் நீர் ஒவ்வொரு முறையும் நீர் கொண்டாடுகின்ற பொழுது தொடர்ந்து வரும் ஏழு ஓய்வு ஆண்டுகளை ஏழு ஆண்டுகளாக ஏழு முறை எண்ணிக்கையிட்டு அவை நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் நீர் இதை கடைபிடிக்க வேண்டும். ஏழு தலைமுறை, ஏழு ஆண்டுகள், ஒவ்வொரு ஆண்டு ஏழாவது ஆண்டு நீ ஓய்வு கொடுக்க வேண்டும். அதே போன்று அடுத்த ஏழாவது ஆண்டில் திருப்பி ஓய்வு கொடுக்க வேண்டும். இவ்வாறாக ஏழு ஏழு ஆண்டுகள் கொடுக்கின்ற போது நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் நீர் முடித்து விட்டாய்.
ஐம்பதாவது ஆண்டு. அந்த ஐம்பதாவது ஆண்டை தான் ஏழாம் மாதம் பத்தாம் நாளில் எக்கால ஒலி முழங்க அவ்வாண்டை நீ கொண்டாட வேண்டும், இதுதான் யூபிலி என்று லேவியராகமம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி இருக்கிறது. அந்த ஐம்பதாவது ஆண்டு என்பது நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் முடிந்து அந்த ஐம்பதாவது ஆண்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்ற ஆண்டாகவும், மேலுமாக எல்லோருக்கும் விடுதலை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும் யூதர்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக அதை கொண்டாடி வந்தார்கள். ஆக யூபிலி என்று சொன்னால் ஐம்பதாவது ஐம்பதாவது ஆண்டை குறிக்கின்ற ஒரு சொல்லாக பார்க்கப்படுகிறது. இது விவிலியம் நமக்கு சொல்லுகின்ற பின்னணி. ஆகவே இந்த யூபிலி ஆண்டிலே இதனுடைய சிறப்பியல்கள் நாம் பார்க்கின்ற போது ஏதோ சடங்குகளுக்காக இதை நாம் கடைபிடிப்பது அல்ல, மாறாக அதைதான் லேவியராகமம் மிக அழகாக சொல்லுகிறது, நீர் விடுதலையை கொடுக்க வேண்டும். காரணம், யூதர்கள் அடிமைகளையும் வைத்திருந்தார்கள். யார் யாருக்கு விடுதலை கொடுக்க வேண்டும்? இயற்கைக்கு விடுதலை கொடுக்க வேண்டும். பாருங்கள், எந்த அளவிற்கு இயற்கையை நேசிக்கின்ற ஒரு நிலை அந்த இடத்தில் இருக்கிறது. நிலத்துக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். உன்னுடைய வேலையாட்கள், உன்னுடைய கூலி ஆட்கள் மற்றும் அந்நியர்கள், உன்னுடைய அடிமைகள், இவர்களுக்கு அந்த ஆண்டில் விடுதலை கொடுக்க வேண்டும். அவர்களை நீர் வைத்திருக்க கூடாது, விடுதலை கொடுத்து அவர்களை அனுப்பிவிட வேண்டும். அதே போன்று கால்நடைகளுக்கு நீர்தான் அந்த ஆண்டு முழுவதும் அவளுக்கு உணவளிக்க வேண்டும். இவ்வாறாக விடுதலையை போதிக்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த யூபிலி ஆண்டு என்பது இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதைதான் ஆண்டவர் இயேசுவும் இதை வேறு விதத்தில் தான் எதற்காக வந்தேன் என்பதை நாம் பார்க்கிறோம். லூக்கா நற்செய்தி நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில், நான் எதற்காக இந்த உலகிற்கு வந்தேன்? விடுதலை கொடுக்க, விடுதலை அளிப்பதற்காக இந்த உலகிற்கு வந்தேன். ஏழைகளுக்கு நற்செய்தியும் சிறைப்பட்டோருக்கு விடுதலையும் பார்வையற்றோருக்கு பார்வையும் ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வையும். மீண்டும் பத்தொன்பதாவது வசனம், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு எக்காலமிட்டு அறிவிக்கவும் நான் வந்தேன். அப்பொழுது என்றால் ஆண்டவருடைய வருகை என்பது அந்த மக்களுக்கு யூபிலியாக அங்கே மாறியதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக யூபிலி என்று சொன்னால் கடவுள் விடுதலை கொடுக்க வந்திருக்கிறார். பல்வேறு சிக்கல்களில் இருந்து, பல்வேறு பிடியில் இருந்து நம்மை விடுதலை கொடுக்க வந்திருக்கிறார். ஆகவே விடுதலையின் நாளாக அதை நாம் கொண்டாட வேண்டும் என்பதுதான் விவிலியத்தினுடைய பின்னணியாக இந்த யூபிலியானது பார்க்கப்படுகிறது.
அதற்கு அடுத்து நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு விண்ணகத்திற்கு சென்ற பிறகு அதை பற்றிய ஒரு தரவுகள் நம்முடைய திரு அவையின் வரலாற்றில் இல்லை. முதன் முதலாக ஆயிரத்தி முன்னூறாவது ஆண்டு, கிபி ஆயிரத்தி முன்னூறாவது ஆண்டு திருத்தந்தை எட்டாம் போனிஃபஸ் அவர்கள் முதன் முதலாக யூபிலியை ஆண்டை கொண்டாட அழைப்பு கொடுக்கிறார். ஆயிரத்தி முன்னூறு ஆண்டவர் இயேசு இறந்து ஆயிரத்தி முன்னூறாவது ஆண்டு ஆண்டில்தான் முதன் முதலாக யூபிலி கொண்டாட்டமே திரு அவையில் கொண்டாடப்பட்டு இருக்கிறது. அது எதற்காக கொண்டாடுகிறேன் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு பிறந்து வளர்ந்த ஆயிரத்தி முன்னூறாவது ஆண்டை கொண்டாடுவதற்காக அவர் இந்த யூபிலி ஆண்டை கூட்டியிருக்கிறார். அவர் வைத்த அந்த நாட்களுடைய தொலைவு என்று பார்க்கின்ற போது நூறு ஆண்டுகள், நூறு ஆண்டுக்கு ஒரு முறை யூபிலி ஆண்டாக கொண்டாடலாம் என்று அவர் பிரகடனப்படுத்துகிறார். ஆனால் உடனடியாக இதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய அதனுடைய ஆசீர்வாதங்கள் மக்களுக்கு அதிகம் தெரிந்து போய் உடனடியாக அதற்கு அடுத்து வந்த ஆறாம் கிளமண்ட், திருத்தந்தை ஆறாம் கிளமண்ட் இடத்திலே கிபி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டிலே ரோமை மக்கள் நூறு ஆண்டுகள் என்பது அதிகமாக இருக்கிறது, ஐம்பது ஆண்டாக குறைக்க குறைக்க வேண்டும் என்று சொல்லி ஐம்பதாவது ஆண்டை அவர்கள் யூபிலி ஆண்டாக கொண்டாடினார்கள். மீண்டுமாக ஆயிரத்தி நானூத்தி எழுபது எழுபதில் வந்த திருத்தந்தை இரண்டாம் பால் அந்த ஐம்பதாவது ஆண்டை இருபத்தி ஐந்து ஆண்டாக குறைத்தார். ஆக ஒவ்வொரு இருபத்தி ஐந்தாவது ஆண்டையும் யூபிலி ஆண்டாக திரு அவையில் கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. அன்று முதல் இன்று வரை இந்த யூபிலி ஆண்டு இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து ஆண்டாக கொண்டாடி வருவதை நாம் பார்க்கிறோம். ஆக ஒவ்வொரு யூபிலி ஆண்டும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள். அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதை நாம் யூபிலி ஆண்டாக கொண்டாடுகிறோம். ரெண்டாயிரத்தி ஐம்பதை அடுத்து வருகிற யூபிலி ஆண்டாக கொண்டாடுவோம். ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஐந்து அப்போதெல்லாம் நாம் இருப்போமோ? இருக்க மாட்டோம். இப்படிதான் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து ஆண்டாக கொண்டாடுகின்ற பழக்கம் திரு அவையில் வந்தது. இது சாதாரண யூபிலி ஆண்டு, சாதாரண யூபிலி கொண்டாட்டம், ஆர்டினரி ஜூபிலி செலப்ரேஷன் என்று சொல்லுவார்கள். அப்படி என்றால் வேறொன்று இருக்கிறது. அது என்னவென்று பார்க்கின்ற பொழுது அசாதாரண யூபிலி கொண்டாட்டம், எக்ஸ்ட்ராடினரி யூபிலி. அது எப்பொழுது என்று பார்க்கின்ற பொழுது ஒரு முக்கியமான நிகழ்வை முன்னிட்டு அல்லது முக்கியமான ஒரு கருப்பொருள்களை முன்னிட்டு திரு அவை கொண்டாடுகின்ற கொண்டாட்டம். உதாரணமாக ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்து பதினாறிலே மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எக்ஸ்ட்ரானரி ஜூபிலியை கொண்டாடினார்கள். அசாதாரண யூபிலியை பிரகடனப்படுத்தினார்கள். அது எதற்கு என்று பார்க்கின்ற பொழுது, இரண்டாம் வத்திக்கான் சங்கம் தொடங்கி ஐம்பதாவது ஆண்டை அதை கொண்டாடுவதற்காக அதை அவர்கள் கொண்டாடினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஐம்பதில் தொடங்கி ஐம்பத்தி ஐந்தில் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் முடிவுக்கு வந்தது. அதை கொண்டாடுவதற்காக எக்ஸ்ட்ரானரி அசாதாரண யூபிலி கொண்டாட்டத்தை அவர்கள் தொடங்கினார்கள். அதனுடைய கருப்பொருளாக கருணை, இரக்கம், இரக்கத்தின் ஆண்டு என்று அவர்கள் கொண்டாடி அந்த கருப்பொருளை பிரகடனப்படுத்தி மக்களை அவர்கள் ஆசீர்வதித்தார்கள். அதற்கு முன்னதாக நாம் பார்க்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றிலே திருத்தந்தை பதினோராவது பயஸ் எக்ஸ்ட்ரானரி யூபிலியை கொண்டாடினார்கள். அதற்கு எதை என்ன என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று அதிலே நமக்கு புரிதல் வந்திருக்கும். முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்தார். ஆகவே ஆயிரத்தி தொள்ள தொள்ளாயிரமாவது ஆண்டவர் இயேசுவின் இறப்பை கொண்டாடுவதற்காக அவர் அந்த யூபிலி ஆண்டை கொண்டாடினார் அல்லது அழைத்தார். ஒருவேளை வருகின்ற இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று ஆண்டவர் இயேசுவின் இறப்பின் இரண்டாவது இரண்டாயிரம் இறப்பை குறிப்பதற்காக ஒருவேளை திருத்தந்தை அவர்கள் யூபிலியை கொண்டாட முன்வரலாம். இதுதான் யூபிலி ஆண்டினுடைய வரலாறு, முக்கியத்துவம், பின்னணி. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த யூபிலி ஆண்டினுடைய பயன்கள் என்னவாக இருக்க வேண்டும், இருக்க முடியும் என்று பார்க்கின்ற பொழுது, இந்த யூபிலி ஆண்டு ஆண்டவர் சொன்னதை போன்று ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்க அந்த நாளில், அந்த நேரத்தில், அந்த இடத்தில் அந்த மக்களுக்கு அந்த யூபிலி ஆண்டினுடைய அருள் ஆசீர்வாதம் வந்ததை நாம் பார்க்கிறோம். அதே போன்றுதான் அதை ஒவ்வொரு யூபிலி ஆண்டும் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது, ஞாபகப்படுத்துகிறது. அந்த ஆண்டுதான் நமக்கு அருளின் ஆண்டாக இருக்கிறது. அந்த ஆண்டுதான் மன்னிப்பின் ஆண்டாக இருக்கிறது. அந்த ஆண்டுதான் இரக்கத்தின் ஆண்டாக இருக்கிறது. மேலும் அந்த ஆண்டில்தான் நாம் பல பரிபூரண பலன்களை நம்மால் பெற முடியும். ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஆண்டாக நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஆண்டவரின் அருள், கிரேஸ், ஆண்டவரது இரக்கம், மர்சி, ஆண்டவரது மன்னிப்பு, ஃபர்கிவ்னஸ், ஆண்டவரது பரிபூரண பலன்கள், இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய நிலையில் இந்த ஆண்டு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கடவுளுடைய இரக்கமும் அருளும் மன்னிப்பும் பல்வேறு ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் இந்த ஆண்டை நாம் பொருள் உணர்ந்து கொண்டாட வேண்டும், பயபக்தியோடு கொண்டாட வேண்டும். அப்படி என்றால் இதை எப்படி கொண்டாடுவது என்று பார்க்கின்ற பொழுதுதான் பல நிலைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவற்றில் ஒன்றுதான் திருப்பணி திருப்பயண பயணத்தை மேற்கொள்ளுதல், திருப்பயணத்தை மேற்கொள்ளுதல். ஆனால் தான் நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இந்த ஆண்டை நமக்கு அறிவித்திருக்கிறார். நாம் வைத்திருக்கின்ற நம்பிக்கை எதிர்நோக்கை கொண்டாடவும், அந்த நம்பிக்கையில் எதிர்நோக்கில் இன்னும் ஆழப்படுத்தவும் நம்மை இந்த ஆண்டு தயாரிக்க திருத்தந்தை அவர்கள் நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். ஆக திருப்பயணிகளாக திருப்பயணத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். பல்வேறு நிலைகள் நாம் தெரிந்தோ தெரியாமலேயோ பல்வேறு திருப்பயணி திருப்பயணங்களை நாம் மேற்கொண்டிருக்கிறோம், மேற்கொண்டு வருகிறோம். இப்பொழுது வேளாங்கண்ணிக்கு போவதும் கூட ஒரு திருப்பயணம் தான். அதே போன்று பல்வேறு திருத்தலங்களை சந்திப்பதும் திருப்பயணங்கள் தான். காரணம் என்று சொன்னால் நமது திரு அவையே திருப்பயணிகளின் திருக்கூட்டம். எப்படி இஸ்ரேல் மக்கள் அவர்கள் அடிமைகளாக இருந்த இடத்திலிருந்து வாக்களிக்கப்பட்ட இடத்திற்கு திருப்பயணிகளாக அவர்கள் சென்றார்களோ, ஆபிரகாம் எப்படி ஆண்டவர் அழைக்கின்ற பொழுது தனது வீட்டையும் நாட்டையும் சகோதரர்களையும் தாய் தந்தையும் விட்டுவிட்டு அவர்கள் அறிவித்த அந்த இடத்திற்கு அங்கு அந்நியனாய் சுற்றி திரிந்தாரோ, அதே போன்றுதான் ஆண்டவர் இயேசுவும் தான் பிறந்த அந்த நாசரேத்திலிருந்து அடிக்கடி அவர் எருசலேமிற்கு திருப்பயணத்தை மேற்கொள்ளுவார். அதே போன்று தனது சீடர்களை திருப்பயணங்களை மேற்கொள்ள அவர் அழைப்பு கொடுப்பார். வாருங்கள், மற்ற ஊர்களுக்கும் போவோம், அங்கேயும் சென்று நாம் நற்செய்தி பற்றி போதிப்போம் என்று அவர் நடந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் திருப்பயணிகள். இந்த திருப்பயணிகள் என்று பார்க்கின்ற பொழுது நாம் பில்கிரிமேஜ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அதனுடைய லத்தீன் வார்த்தை பார்க்கின்ற போது டு கிராஸ் the boundary, தனது எல்லையை கடந்து போவது. அந்த எல்லையை கடந்து போவது என்பது நாம் நமது ஒரு உடம்பு உடலினால் கடந்து போவது மட்டுமல்ல, நமது எண்ணங்கள், நமது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் கடந்து போகும். நாம் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும், விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இவ்வாறு நாம் பயணங்கள் மேற்கொள்ளுகின்ற பொழுது நமது அந்த சிந்தனை திறன் என்பது மேம்படும், நமக்கு மனமாற்றம் வரும் என்பதனால்தான் திரு அவை திருப்பயணத்தை மேற்கொள்ள நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஆகவே இந்த ஆண்டில் எந்த அளவிற்கு பல இடங்களில் திருத்தலங்களில் நாம் திருப்பயணம் மேற்கொள்ள முடியுமோ அதை மேற்கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவதாக ஒப்புரவு அருட்சாதனம். ஆண்டவரது இரக்கத்தை ஒப்புரவு அருட்சாதனம் மூலமாகத்தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆக பல்வேறு பாவிகளா பாவங்களை செய்து பாவிகளாக இருந்தாலும் இந்த ஆண்டிலே செய்கின்ற ஒப்புரவு அருட்சாதனம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனால்தான் அடிக்கடி ஒப்புரவு அருட்சாதனங்களை பெற்றுக்கொள்ள, குறைந்தது மாதத்துக்கு ஒரு முறையாவது ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்றுக்கொள்ள திரு அவை நமக்கு பணிக்கிறது. நமது பங்கிலே இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கிறது. ஒன்று முதல் வெள்ளிக்கிழமை, இரண்டாவது மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இந்த இரண்டு நாட்களில் ஒப்புரவு அருட்சாதனங்கள் கேட்கப்படுகிறது. ஆகவே மக்கள் அனைவரும் இவற்றில் கலந்து கொண்டு, குறிப்பாக இந்த யூபிலி ஆண்டிலே ஒப்புரவு அருட்சாதனை செய்து நாம் கடவுளுடைய இரக்கத்தை மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் என்று திரு அவை இன்று நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. மூன்றாவது இறை வேண்டுதல். இறை வேண்டுதல் என்று பார்க்கின்ற பொழுது அடிக்கடி நாம் ஜெபம் செய்ய வேண்டும். குடும்ப ஜெபமாலையாக இருக்கலாம், அல்லது திருவிவிலியத்தை வாசித்து அதை தியானிப்பதாக இருக்கலாம், அல்லது நாம் நாம ஜபமாக இருக்கலாம். எந்த ஜபமாக இருந்தாலும் இந்த ஆண்டில் நாம் அதை செய்கின்ற பொழுது ஆண்டவருடைய ஆசி நமக்கு கிடைக்கும் என்பதை திரு அவை நமக்கு சொல்லுகிறது. மூன்றாவதாக, நான்காவதாக அறச்செயல்களில் ஈடுபடுவது. நாம் ஜபம் மட்டும் செய்தால் போதுமா? திரு பயணங்களை மட்டும் மேற்கொண்டால் போதுமா? இல்லை, நாம் திருந்தியதற்கான அடையாளமாக நாம் அறச்செயல்களை செய்ய வேண்டும், தர்மங்களை செய்ய வேண்டும், நற்காரியங்களை செய்ய வேண்டும். அதுதான் இறுதியிலே நம்மை காக்கும் என்று அன்னையாம் திரு அவை இன்று நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறது. அதனுடைய சிறப்பு நிகழ்வாகத்தான் இந்த ஜூபிலி யூபிலி யூபிலினுடைய சிலுவை. இந்த யூபிலி சிலுவை எப்படி இருக்கிறது? இது பவனியாக திரு யாத்திரை மேற்கொள் திருப்பயணம் மேற்கொள்வது போன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் ஒவ்வொரு பங்கிலும் இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் என்று சொல்லி ஒவ்வொரு பங்காக திருப்பயணமாக இது சென்று கொண்டிருக்கிறது. இன்று நமக்கு வந்திருக்கின்ற இந்த திருச்சிலுவை நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும், யூபிலி ஆண்டினுடைய நற்காரியங்களையும், யூபிலி ஆண்டினுடைய பரிபூரண பலன்களையும் நமக்கு நிறைவாக கிடைக்க நாம் திருச்சிலுவையை பார்த்து மன்றாடுவோம். ஆமேன். எழுந்து நிற்போம். ஜூபிலி ஆண்டினுடைய முக்கிய நிகழ்வு நம்பிக்கை அறிக்கையை வெளியிடுவது. அடிக்கடி நாம் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை பகிரங்கமாக வெளியிடுகின்ற செயல். ஆகவே நமது நம்பிக்கையை இப்பொழுது நாம் பாடி ஆண்டவரிடத்தில் மீண்டும் அதை நாம் ஒப்புக்கொள்ளச் செய்வோம்.